இங்கே ஒரு வயசான தாத்தாக்கு அந்த ஒரு பன் கடையில் நின்றுட்டு அந்த பன்லாம் சாப்பிடணும்னு பயங்கரமான ஆசை. அவன்கிட்ட எனக்கு இது மட்டும் தரியா, காசு மட்டும் அப்புறம் தர அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அந்த தாத்தாவை ஃபோர்ஸ்ஃபுல்லாக தள்ளி விட்டுறான். அப்போ தான் ஹீரோயின் வராங்க. ஏண்டா லூஸ் பையில அறிவு இருக்கா, வயசானவங்க கிட்ட இப்படியே நடந்துப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தாக்காக அந்த பண்ணை வாங்கி கொடுக்குறா. அந்த தாத்தாக்கு ஹீரோயினை பார்த்ததும் ரொம்ப பிடிச்சி போயிடுது. நீ எங்கள் வீட்டுக்கு வரியா, எங்கள் பேரனை பார்க்குறியா அப்படிலாம் சொல்கிறப்ப ஹீரோயினுமே தாத்தா எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்பர் மட்டும் எழுதி கொடுத்துட்டு அங்கேருந்து போயிடறா. கொஞ்ச நேரத்திலேயே அந்த தாத்தாவோட பேரை வந்துடுறான். இப்போதான் தெரியுது இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லியனர் தாத்தா அப்படி சொல்லி. இப்போ அவன் பேரங்கிட்ட உன் ஃப்யூச்சர் ஒய்ஃபுக்கு கால் பண்ணுறேன் இருடா அப்படி சொல்லிட்டு ஹீரோயினுக்கு தான் கால் பண்ணியிருப்பாங்க. ஹீரோயினுமே கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்துடுறாங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படி சொல்லி சொல்கிறப்ப ரெண்டு பேருமே எங்களுக்கு இப்போ மேரேஜ் ஐடியாலெல்லாம் இல்லை அப்படி சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப ஹீரோயினுக்கு ஒரு கால். அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல, அவளை காப்பாற்றணும் அப்படின்னா நிறைய அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஹீரோயின் வந்து நான் உங்கள் பேரனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுமே ஹீரோ பயங்கரமாக ஷாக் ஆயிரான். அவங்க தாத்தா என்ன ஏதுன்னு கூட கேட்காம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. ஹீரோக்கு பிடிக்காமையே கல்யாணமும் நடக்குது. பட் அவங்க தாத்தாக்காக ஹீரோயின் கூட சந்தோஷமா இருக்க மாதிரி நடிக்கிறான்.